வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். pandian stores season 2ல் senthil கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் Venkat ரங்கநாதன் அவர்கள். Venkat ரங்கநாதன் அவங்களோட மனைவி பேர் அஜு. இவங்களுக்கு தேஜஸ்வினின்ற ஒரு மகளும் இருக்காங்க. அஜு அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபி ஒர்க்கும் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில் Venkat அவர்கள் இப்போது ஒரு happy நியூஸை சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காரு. எங்களுக்கு மகன் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு Venkat அவர்கள். இந்த செய்தியை பார்த்த சமூக ஊடகத்தில் pandian stores பிரபலங்கள் உட்பட பல பிரபலங்களும் ரசிகர்களுமே தங்களோட வாழ்த்துக்களை Venkat அஜு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. tamil சார்பாக நாங்களும் Venkat அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. pandian stores சீரியல்லையுமே செந்திலா Venkat அவர்கள் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராரு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்குமே pandian stores serial season 2 6.37 TRP rating பெற்று ரொம்பவும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. pandian stores டீமுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.